ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் Nagaraj muthulakshmi. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அம்மா கீழே கும்பிட்டு போயிருந்தாங்க, நானும் மேலே போய் கும்பிட்டு வந்துட்டேன். விளக்கு போட்டு அதான் லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் காஃபியை குடித்தேன். மணி ஏழாயிருச்சு. பாருங்கள், மணி ஏழாயிருச்சு. இன்றைக்கி வந்து ஊருக்கு போகிறோம், அதான் அவ்வளோ பரபரப்பாக கிளம்பிகிட்ருக்கோம். ஊருக்கு போகிறேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். பேக் வேறு அந்த பூச்சியோட என் தம்பி வர சொல்லியிருக்கேன், போய் தச்சு குடுறா அப்படி கடையில் அப்படின்ட்டு. அவனுக்கு கால் பண்ணியிருக்கேன், வருவான். வந்தோடனே பேக் போய் தைச்சதுக்கப்புறம் பேக் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து அம்மா நானும் அப்பா தான் போகிறோம். அவர் வரல, அவர் வந்து லீவ் கிடைக்கல, அதனால் வேலைக்கு வரல, ஊருக்கு வரல. நாங்கள் தான் போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்தோமா, நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்தப்போ எங்கள் அம்மாவோட பேகு தான். ஆனால் நான் எங்கள் வீட்டுக்காரர் வரப்போ அந்த போச்சு. எங்கள் அம்மா திட்டிகிட்டு இருந்துச்சு, இது இப்படி அத்துட்டு அப்படின்ட்டு. தெரியாமல் இப்படி வெக்குன்னு தூக்குனே அதோட அந்த போச்சு. சரி, அதான் போய் என் தம்பி வருவானா, ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டால் போதும்னு நினைக்கிறேன். அதை போட்டுட்டு தச்சுட்டா வச்சிடலாம் அப்படின்ட்டு தான். இதுன்னா ஒரு பேக்கோட போகணும். ஏன்னா பெரிய பேக் இருக்குது, ரொம்ப பெருசு எதுக்கு அப்படி ஒன்றும் பெரிய நிறையா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகல. ஒரு ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான். அதனால் கம்மியாகவே போகுது அப்படின்னு சொல்லி தான் சின்ன பேக் எடுத்திருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக பெருசாகவே இருக்கிற ரெட் கலர் பேக் பெருசு இருக்குது. அது ஒரு நாலு பேர் துணி வைக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. அது எதுக்கு அது இப்போ கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது, உட்கார முடியல, பஸ்ஸில் வைக்க முடியல. ட்ராவல்ஸ்னால் இப்போ டக்குன்னு ஏற்றிட்டு போனோமா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம வந்து மாறி மாறி போகிறோம். இப்போ அம்மா அவங்க வண்டி போட்டிருக்காங்க, அன் டைமில் தான் நம்ம போகணுமா. அதனால் நாங்கள் கிளம்பி ஒரு மணி ஆயிரும். பஸ்ஸு கிடைக்குதா என்னமோ தெரில, மாறி மாறி தான் போகணும். நேராக இருக்குது, இங்கேருந்து ராம்நாட்டுக்கு ஒரே பஸ் இருக்குது. ஆனால் நம்ம லேட்டாக போகிறனால ஒரே பஸ் விட்டுருவோம்ல. அது எட்டரைக்கு ஒன்று, ஒம்போதரைக்கு ஒன்று, பத்து மணி வரைக்கும் ஒன்று, மூணு பஸ் இருக்குது. அது மூணுக்குமே நம்ம போக முடியாது, ஒன்றரைக்கு தான் போக முடியும். ஒன்றரை ஒரு மணி ஆயிரும். அதனால் சரி மாறி மாறி தான் இப்போ மதுரையில் போய் மதுரையிலேருந்து இறங்கி மாட்டுத்தாவணி போய் அங்கேருந்து நம்ம ராம்நாடு போகணும். ராம்நாட்டிலேருந்து உள்ளே போகணுமா. அதனால் சரி எதுக்கு ஒவ்வொருா தூக்கி தூக்கிட்டு எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் சரி வேணும் சின்ன பேக்னால் இது ஒரு சின்ன பேக், ஒரு கட்டப்பை வச்சுக்கலாம்ல, அப்புறம் ஹேண்ட் பேக்கில் தம்பியோட பொருளாக வச்சுக்கலாம் அப்படின்னு தான். அதனால தான் இதை தைக்க கொடுத்துட்ருக்கேன். துவைக்க கூட இல்லை. சரி பார்க்கலாம், அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபைனலாக நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு கிளம்புறப்ப மணி ஒரு மணி. கார் புக் பண்ணியிருக்காரு, தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். காந்திபுரம் போயிட்டு பரந்தாம பஸ் கிடச்சிருச்சு. காந்திபுரத்தில் சின்னமனூர் தனி தான் நம்ம சின்னமனூர் போயிட்டுருக்கோம். அடுத்து பார்க்கலாம்.
கூட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம ஒரு வழியாக மாட்டுத்தாவணி வந்தாச்சு. அடுத்து ராம்நாடு பஸ் ஏறணும். டீ குடிச்சிட்ருக்கோம். டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். ஒரு வழியாக ராம்நாடு வந்தாச்சு. அண்ணா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ஆட்டோவில். வீட்டுக்கு வந்துட்டோம்.